Friends, welcome to AK home kitchen. Ration அரிசி யூஸ் பண்ணி எப்படி நல்லா சாஃப்டான பஞ்சு போல் இட்லி எப்படி ஊற்றலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ சொல்ல போகிறேன். நல்லா குண்டு குண்டாக சாஃப்டாக இட்லி பார்க்கவே எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து கடையில் வாங்குகிற இட்லி அரிசி வாங்கி யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அளவில் வந்து இந்த இட்லி வந்து நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். நான் சொல்கிற ரேஷியோவில் நீங்கள் அரிசி, உளுந்து, அப்புறம் வெந்தயம் இது மூணுத்தையும் ஊற வச்சு இட்லி செஞ்சிங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லியானே வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் பாண்டிச்சேரி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். எங்கள் ஏரியாவில் இது கொடுத்தாங்க, இப்போ தான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரைஸுக்கும் இட்லி ரொம்ப சூப்பராகவே இருக்குது, இட்லிக்கும் கரெக்டாகவே இருந்துச்சு. நான் வந்து 6 டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இதுவே வந்து தமிழ்நாட்டில் கொடுக்குற ரேஷன் அரிசினா 4 டம்ளர் ரேஷன் புழுங்கரிசிக்கு 2 டம்ளர் ரேஷன் பச்சரிசி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 டம்ளர் உளுந்து, 2 ஸ்பூன் வெந்தயம், இதான் ரேஷியோ. இப்போ பாருங்கள், நான் இந்த அரிசி வந்து நான் இது கூட எந்த அரிசியுமே வந்து ஆடட் சேர்க்கவே இல்லை, இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து 1 டம்ளர் வந்து உளுந்து, நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், வீட்டில் உள்ள உளுந்து. நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணாலும் இதே அளவு தான், 1 டம்ளர் வெள்ளை உளுந்து. இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து வெந்தயம் சின்ன ஸ்பூனால் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு 4.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஏன்னா கருப்பு உளுந்து அப்படின்றதுனால 4.5 மணி நேரம். இதுவே வெள்ளை உளுந்து நீங்கள் ஊற வச்சிங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரமே போதும். நல்லா மாவு நல்லா பொங்கி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இதே அளவில் நீங்கள் ஊற வச்சு அரைச்சி பாருங்கள். கரெக்டான ரேஷியோ கரெக்டான அளவில் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், உளுந்து இது வரைக்கும் கழுவி எடுத்திருக்கேன். வீட்டு உளுந்துன்றதுனால பயர்லாம் இருக்கிறதுனால தோல் வந்து ரொம்ப வந்து போகலை, அதனால தான். இப்போ கிரைண்டரில் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வெந்தயம் வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம வந்து உளுந்து வச்சுருக்கோம்ல கழுவி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க, முதல்ல வந்து உளுந்தை போட்டு சத்த நாளி ஓட விடணும். இங்கே பாருங்கள், மாவு நல்லா கிளம்ப ஆரம்பிக்குது. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம வந்து அரைக்கணும். சும்மா லேஸ் லேசாக தெளிச்சிங்கனாலே நல்லா மாவு நல்லா வந்து பொங்கி வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு அளவாக இருக்கா. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா கிளம்பி வருதா. இந்த டைமில் கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும். அடிக்கடி தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி வழித்து விட்டு நீங்கள் வந்து அரைச்சிங்கனாவே மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. மாவு வந்து கொர கொரப்பு இல்லாமல் இருக்கணும். இப்போ லேசாக ரவை மாதிரி கொர கொரன்னு இருக்குது. இன்னும் சுத்த நாளி நல்லா வந்து ஓட விடுங்க. ஒரு 20லேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும். ஏன்னா வந்து மாவு வந்து நல்லா பொங்கி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த அளவில் அரைச்சிங்கனாலே, நல்ல கிரைண்டராக இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பெரிய கிரைண்டர்லாம் போட்டிங்கனாலே கொஞ்சம் குயிக்காகவே கூட மாவு ரெடி ஆகிடும்.
இப்போ மாவை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வந்து மாவு பாருங்கள், பந்து போல் வந்து விழணும் மாவு. அதுதான் வந்து பதம். மாவு நல்லா கரெக்டான பதத்தில் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிங்கனாலும் மாவு கரைக்கக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இட்லி வந்து ஊற்றுறதுக்கு. இதை போல் தான் மாவு அரைக்கணும். இதுவே அரிசி அரைக்கக்குள்ளே கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணி அரைக்கணும். நம்ம எப்படி உளுந்துக்கு வந்து ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சோம். ஆனால் அரிசிக்கு வந்து ஃபஸ்ட்டே கொஞ்சம் கிரைண்டரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரிசி சேர்த்திங்கன்னா தான் கரெக்டாக வந்துருக்கும் உங்களுக்கு. இல்லைனா அரிசி சிக்கிக்கும். அதனால தான் இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி வேணா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து மாவு வந்து அரைக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. உங்களுக்கு கையில் தொட்டாலே தெரியும், கொஞ்சம் மாவு வந்து ரொம்பவும் நைஸாக இருக்காது, ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்காது, அந்த ஸ்டேஜில் இருக்கும். இப்போ இதில் வந்து நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மாவுலேயே சேர்த்துட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கரையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இது பேக்கெட் உப்புன்றதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு சேர்த்துக்கணும், ரொம்ப கரிச்சுது அப்படின்றனால. இப்போது மாவு வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். நான் 2 போர்ஷனாக அரைச்சேன் அரிசி மாவை. சேர்த்து தான் நான் அந்த உப்பு சேர்த்தேன். ஒரு டைம் மாவு அரைக்குள்ளே சேர்த்துக்கிட்டு இப்போ எல்லா மாவையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் மாவு கலக்கக்குள்ளேயே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியணும். அப்படியே பஞ்சு போல் இருக்குது பாருங்கள் மாவு, இப்போயும் நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ நான் வந்து 2 போர்ஷனாக பிரித்து வைக்க போகிறேன். ஏன்னா வந்து மாவு நல்லா பொங்கி வரும். நீங்கள் பாத்திரத்தில் வந்து மாவு ஃபில் பண்ணக்குள்ளேயே இந்த அளவுக்கு தான் ஃபில் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் அது பொங்கி வரத்துக்கு. சில பேருக்கு புளிக்குன்னு சொல்லுவாங்க, சில பேர் கைக்கு புளிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லாவே வந்து பொங்கி நல்லாவே வரும், டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். மாவு அது போல் அடியிலையும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து ஊற்றக்குள்ளே ஒரே மாதிரி தான் மாவு இருக்கும். மாவு பாருங்களா புளிச்சு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி வந்து நல்லாயிருக்கும் சாஃப்டாக. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இட்லி ஊற்றிங்கன்னா தான் கடைசி வரைக்கும் இட்லி சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். அதுமாதிரி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் இட்லி ஊற்றி வச்சிங்கன்னா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ அழகாக நம்ம இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டுனா ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து இட்லி நல்லா குக்காகி வந்துடும். நல்லாவே வெந்து நல்லாவே இருக்கும்.
பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இட்லி எடுக்கிறதுக்கும் எப்படி அழகாக வருதுன்னு சொல்லிட்டு நான் கடைசியில் எண்ணெய் கூட தடவுல இந்த இட்லி பாத்திரத்தில். இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவில் வந்து இட்லி வந்து அளவு ஊற வச்சு பாருங்கள். இட்லி எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ரெசிபியும் வந்து போடுறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.